சமையலறை என்ன அளவில் இருக்கின்றதோ நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நிறைய பேர் வந்து பூஜை அறை அப்படின்றது எனக்கு சிம்பிளா இருந்தா போதும், ஒரு அஞ்சுக்கு அஞ்சு இருந்தா போதும், ஆறுக்கு ஆறு இருந்தா போதும்னு வீட்டினுடைய எல்லா அறைகளை விட என்ன பண்ணிடுறாங்க, பூஜை அறையை குறுக்கிடுறாங்க. இப்ப பூஜை அறையில ஆளுமை செய்யற கிரகம் யார் அப்படின்னா குரு பகவான். இருக்கிற நவ கிரகத்திலேயே ரொம்ப அதிகமான பெரிய கிரகம் யாருன்னா குரு தான். அப்ப அந்த பெரிய கிரகத்தினுடைய ஆளுமை எந்த அளவிற்கு இருக்கணும் அப்படின்னா சமையலறை எந்த அளவிற்கு இருக்கிறதோ அதற்கு இணையான ஒரே அளவிலேயே என்ன பண்ணணும்னா பூஜை அறை இருப்பதுதான் வாஸ்துப்படி ஒரு மனிதனுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ரகசியம். இப்ப சமையலறை பத்துக்கு பத்து இருக்குன்னா பூஜை அறையும் என்ன இருக்கணும், அறை அப்படின்னு வேண்டும்னாலே அதுல என்ன இருக்கணும்னா பத்துக்கு பத்து இருக்கணும். அப்போ இந்த இடத்துல புதனுடைய இருப்பிடத்தில் குரு என்ற பூஜை அறையை புகுத்தும் போது அது புதன் குரு சேர்க்கை மகா தனயோகம். அல்லது தென்கிழக்கு அப்படின்ற இடத்துல சுக்கிரன் இருக்காரு, இந்த பகுதியில சமையலறை இருந்து அங்க பூஜை அறையை புகுத்தும் போது அது சுக்கிரன் குரு மகாதன யோகம். அப்போ இந்த இடத்துல ஏன் இந்த இடத்துல இந்த ரெண்டு திசையை மட்டும் கரெக்டா வச்சிருக்கணும், அப்ப மத்த திசையெல்லாம் சரியான ரூமா இருக்க வேண்டாமான்னு உங்களுக்கு ஒரு கேள்வி தோணலாம். இப்போ தனலட்சுமி அப்படின்னா அவள் பெண், தனலட்சுமினா யாரு, பெண். அப்ப பெண்ணுக்கு உரிய திக்கு என்பது என்னன்னா தென்கிழக்கு. அதே போல புதன் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது அது குபேர சம்பத்துகளை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு திக்கு. அப்போ லக்ஷ்மியும் குபேரனையும் நாம என்ன பண்றோம்னா சம அளவில் என்ன பண்றோம், இணைக்கிறோம். அப்போ லக்ஷ்மி குபேர அருள் என்பது அந்த வீட்டுல எப்போதுமே என்ன இருக்குது, நிலையாக இருக்கிறது.